விஜய் அவர்கள் வந்து அவருடைய பொதுக்குழு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பேசின ஸ்பீச் வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டுச்சு. நிறைய வந்து நேரடியாக மொத்த முதல்ல வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பேரை சொல்லி வந்து முதல்ல மேடையில் பேசியிருக்காரு. மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவருடைய அரசியல் என்ன அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழுத்தமாக ஒரு பதிவு வந்து பண்ணியிருக்காரு. அதாவது திமுக எதிர்க்கிறது எங்களுடைய அரசியல், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் டிவிகேவா இல்லை டிஎம்கேவா அப்படிங்கிறது தான் அரசியல் அப்படின்னு வந்து அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் மீடியாக்கள் எல்லாமே எதை கவர் பண்ணாங்கன்னா, அவர் வந்து பேசின எல்லா ஸ்பீச்சையும் வந்து விட்டுட்டு கடைசியில் அவர் வந்து ஒரு பேச்சை முடிக்கும் போது ஒரு கோட் ஒன்று பண்ணியிருந்தார். ஒரு இங்கிலீஷ் கோட் ஒன்று பண்ணியிருந்தாப்புல. அதோடைய அந்த போயட்டோட பேர் வந்து மாற்றி சொல்லிட்டார். அந்த கவிஞர் பேர் வந்து மாற்றி சொல்லிட்டார். ஏதோ பிளேக்குன்னு ஏதோ சொன்னார், ஆனால் ஒரிஜினல் வந்து டென்னிஸ்னா சம்திங் பேர், அதை வந்து மாற்றி சொல்லிட்டார். அது ஏற்கனவே பவன் கல்யாண் வந்து ஏதோ மேடையில் பேசினா அதை வந்து அவர் காப்பி பண்ணி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்றும் புதுசு கிடையாது விஜய் சாருக்கு, அது இருக்கட்டும், தப்பு இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து பேசின விதமாக இருக்கட்டும், இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கார் படத்தில் வந்து அவர் வந்து பேசின அந்த கான்செப்டுக்குள்ளே தான் இருக்குது. பட் ஆனால் ஒரு அரசியலை வந்து நேரடியாக ஒரு அரசியல்வாதி வந்து விமர்சனம் பண்ணுகின்ற இடத்த நோக்கி வந்து இப்போ நகர்ந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் தான். அது ஒன்றும் பெரிய தப்பான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வந்து பெரிய அளவுக்கு எடுபடுமா? ஏன்னா ஒரு மேடை பேச்சு பொதுக்குழு மீ மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் போடுறதுனால வந்து ஒரு சின்ன இம்பேக்ட் உருவாகுமே தவிர அது ரசிகர்களை வந்து குஷிப்படுத்திடும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இன்னும் களத்துக்குள்ளே இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பூத் கமிட்டிக்கு வந்து ஆள் போடும்போது அதில் வந்து ப பைசா கேட்குறாங்க, அது இதுன்னு என்னென்னமோ கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேஸில் மாட்டிருக்கிறாங்க, அது வேறு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். விஜய் அவர்கள் மேடையில் இருக்க வரைக்கும் இந்த தோற்றம் வந்து போகும் போதும், இந்த விஷயங்கள் போதும், ரசிகர்களுக்கு இது போதுமே தவிர இதை தாண்டி கீழே வந்து கள நிலவரத்துக்குள்ளே வரணும்னா அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் தான் வந்து அவர் வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் என்னென்ன இஷ்யூஸ் வந்து பேசுகிறாரோ, இப்போ தான் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அரசியல்வாதிகளை வந்து நேரடியாக பேசுகிறாரு. ஆனால் இஷ்யூவை பற்றி பேசும்போது ரொம்ப அழுத்தமாக பேசுறதில்ல, அறிக்கை அரசியலுக்குள்ளே தான் இருக்குது. அறிக்கையெல்லாம் எப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஆட்சியிலேயோ இல்லை அதிகாரத்துக்குள்ளேயோ வந்ததுக்கப்புறமேட்டு தான் அறிக்கையை நிறைய விடுவாங்க. ஸோ அப்போ தான் அது எடுபடும். ஏன்னா அவங்க வந்து அதிகாரம் இருக்குது, அவங்க எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கும். ஸோ அப்போ வந்து அது எடுபடும். ஆனால் இந்த கள நிலவரத்துக்குள்ளே எல்லாருமே பேசி பேசி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு டிப்பிக்கல் டூ கே கிட்ஸோட மனநிலையில் தான் வந்து விஜய் அவர்கள் மேடையில் வந்து பேசுறாரு. ஏன்னா நீங்கள் கேட்டிருந்தீங்களே, சரி நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டாபிக் பேசு அப்படின்னா உடனே வந்து பேசுவாங்க. இந்த ரீல்ஸ்லாம் போடுவாங்க தெரியுமா பசங்க, இது மாதிரி போய் பண்ணுங்கள், விஜய் சாரோட வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து வந்து பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு போடுறாங்கன்னா உடனே உட்காந்து போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க, அதனால் நான் அதை செஞ்சிடறேன், நேரடியாக என்ன பேச முடியாதா, நான் பேர் சொல்லிட்டேன், அதனால் நான் வந்து தைரியசாலி. ஓகே, கண்டிப்பாக பேர் சொல்லிட்டது தைரிய தைரியசாலியான விஷயம் தான். பட் ஆனால் அது அரசியலில் எவ்வளோ பெரிய இம்பேக்டை உருவாக்கும். அதாவது டிஎம்கே வந்து எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டே கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் எதுக்கு கொடுக்கல, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற அந்த அனலைசிங் அந்த கான்செப்ட் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பிஜேபி எதிர்ப்பு அரசியல் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறனால அதை கையில் எடுத்திருக்காப்புல. டிஎம்கே வந்து ஆளுங்கட்சியாக இருக்கனால அவர் எதிர்த்து எதிர்த்து வந்து அரசியல் பண்ணுறாப்புல. இதுதான் ரெண்டு பாயிண்ட் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சொல்லி புரிய வச்சிருக்கிறாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு அழுத்தமான ஒரு மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா களத்துக்குள்ளே வந்து ஏற்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் வந்து இந்தியா டாட் கா இந்தியான்னு ஒரு இது நான் இந்தியா டிவின்னு நினைக்கிறேன், அந்த டிவியில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறமேட்டு விஜய் அவர்கள் வந்து பதினெட்டு பர்சன்ட் வந்து இடம் பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கூட டிஎம்கே தான் ஆட்சிக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருக்க தோற்றத்தை வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா விஜய் அவர்களால் திமுக எதிர்ப்பு ஓட்டையும் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து சேர்த்த முடியும். திமுக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னா என்னது? ஏடிஎம்கேவோட ஓட்டை வந்து உடைக்கணும், அதை பண்ணணும். அதை பண்ணிவிட்டு பிஜேபி எதிர்ப்பு ஓட்டையும் சம்பாரிச்சிட்டா அது யாருக்கு பெனிஃபிட்டாக போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க? விஜய் அவர்களுக்கு பெனிஃபிட்டாக போய் நிற்கும். அவர் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட் அடிச்சுட்டு வந்து போய் உட்காரலாம், இல்லை வந்து பர்சன்டேஜ் வைஸ் வந்து ஓரளவுக்கு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்கிட்டு வந்து உட்காரலாம். ஆனால் அது திமுகவுக்கு தான் பாசிட்டிவாக கொண்டு வந்து நிற்கும். எல்லா அரசியல் போகும். எப்படி வந்து இவர் நம்மளுடைய கமல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மாதிரி தான் திமுக எதிர்த்துலாம் வந்து பார்த்திங்கன்னா குரல் கொடுத்துட்டு இருந்தார். இதே மாதிரி பொதுக்குழு மீட்டிங்லாம் போட்டு எல்லாத்தையும் பேச விட்டு வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்தாரு. பட் ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அரசியலுக்குள்ளே. ஏன் அப்படின்னா அது வந்து வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்ன வேணாலும் பேசிடுவாங்க. ஆனால் வெற்றி அடையலை, ஓரளவுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னா அந்த தோல்வியை வந்து ஒத்து ஒத்துக்கொள்கின்ற மனநிலை வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கிற அந்த ஆட்களுக்கு கிடையாது. விஜய் அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப டூ கே கிட்ஸ் அவங்களா இருக்கிறனால அவங்களால அந்த தோல்வியை ஹேண்டில் பண்ணுற விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிற, ஒரு படம் வந்து விஜய் அவர்களோட படம் தோற்று போச்சு அப்படின்னா அந்த தோற்று போட்ட படம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உடனே அதுக்கு ரியாக்டே பண்ண மாட்டாங்க, அந்த படத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. வெற்றி அடைஞ்சிருச்சா அது பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஸோ அதாங்க கான்செப்ட். ஸோ சினிமாவுக்குள்ளே இருக்கிற வெற்றி தோல்வியே வந்து சரியான சமநிலைக்குள்ளே பார்க்க முடியாத ஒரு மனநிலையில் தான் அவங்க இருப்பாங்க. பட் ஆனால் அதே மாதிரி அரசியலுக்குள்ளே வந்து வெற்றி அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. பட் ஆனால் அது தோல்வி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போய் நகர்ந்துருச்சுன்னா அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. விஜய் அவர்களே அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஒரு பிஆர் ஒர்க்கு, அதே மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பில்டப் பண்ணி எல்லாமே கொடுத்து ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காரு. ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. தன்னை சுற்றி ஒரு வட்டத்தை வந்து போட்டு உட்காந்துருக்காரு. ஸோ அந்த இடத்துக்குள்ளே இருக்க விஜய் அவர்கள் வந்து தோல்வியை வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில் தான் வந்து அரசியலுக்குள்ளே வராரு. பட் ஆனால் இந்த மேடை அரசியல் மட்டுமே வந்து அரசியலை மிகப்பெரிய இம்பேக்டை உருவாக்கிறாது. ஆனால் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். எங்கே ஏற்படுத்தும்? திமுகவில் வந்தவங்க டேரெக்டாக விஜய் வந்து நம்மளை பற்றி பேசிட்டான், நம்ம கட்சியை வந்து பேசிட்டான் அப்படின்னு, அதாவது அடிமட்ட தொண்டை பேசுவான், அவன் தான் பேசுவாங்களே அதனால சொல்கிறேன், அப்படி பேசிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்களே தவிர, அதே மாதிரி பிஜேபி அவர்கள் வந்து நம்மளை எதிர்த்திருக்காங்கன்னா என்ன காரணம் இல்லாமல் எதிர்த்திருக்காங்கன்னு சொல்லி வந்து எதிர்ப்பாங்க. அரசியலில் வந்து எதிர்ப்பு மிகப்பெரிய மூலதனம். ஆனால் இந்த எதிர்ப்பு வெறும் மேடையோட மட்டுமே நின்றுட்டு நின்றுட்டு இருந்தால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய இம்பேக்டை உருவாக்காது. நினைக்கிற இடத்த நோக்கி நகரவே முடியாது. பத்து பர்சன்ட் மேலே ஓட்டு வாங்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் உணரணும். இன்னுமே வந்து சினிமாத்தனமான அரசியலும் சினிமாத்தனமான பேச்சுக்களை மட்டுமே பேசிக்கிட்டு தன்னை சுற்றி இருக்க தொண்டர்களை மட்டுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா அவர் ஒரு பெரிய சைஸ் லெட்டர் பேட் கட்சியாக மாறி போயிருமே தவிர அதை தாண்டிய மிகப்பெரிய அழுத்தமான ஒரு விஷயத்தை வந்து தமிழக அரசியலுக்குள்ள செய்ய முடிகிற இடத்தை நோக்கி நகர முடியாது. இன்னும் சினிமா சண்டைகள் நடந்துக்கிட்டே இருக்குது, சினிமாவுடைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் முழுமையான புரிதல் கூட வந்து சண்டை போடுற இடத்துக்குள்ளே நிறைய பேர் நகரல. ஆனால் விஜய் அவர்களோட கட்சிக்குள்ளே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மே இது டிவியில் பேசுகிறவங்க நிறைய பேர் நல்லா தான் பேசுகிறாங்க. பட் ஆனால் அவங்களாலையும் சில இடங்களுக்கு மேலே ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஹோல்டு பண்ணி நிற்க முடியல. இப்போது அந்த மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தாரா? ஸ்டாலின் அவர்கள் ப்ரெஸ்ஸை பார்க்குறாங்களா? அவங்களாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க ஆல்ரெடி கள அரசியலுக்குள்ளே இருந்துட்டாங்க. முப்பது வருஷத்துக்கு மேலே கள அரசியலுக்குள்ளே இருந்து அவங்க வந்து அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஆட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. வந்ததுனால அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மீடியா முன்னாடி போய் தான் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு விசிபிலிட்டி வந்துச்சு. இப்போ ஸ்டாலின் அப்படின்னா யாருக்கு தெரியாதா? அரசியல் சம்மந்தமாக எல்லாத்துக்குமே தெரியும். மோடி அவர்களை வந்து தெரியாதா? தெரியும். அதனால அவங்க யாருமே ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டாங்க. தேவை இருந்தால் பண்ணுவாங்க. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசக்கூடிய நிலைமையில் அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மீட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் விஜய் மாதிரியான ஆட்கள் அவர்கள் இருக்காங்கல்ல, அரசியலுக்குள்ளே வரவங்க, ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அதை பண்ணாமல் இப்படியே சுற்றி சுற்றி வளைச்சிக்கிட்டு இருந்தோம்னா ரசிகர்களுடைய ஓட்டை வாங்க முடியும். ஆனால் ரசிகர்கள் ஓட்டே வந்து பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. ஏன்னா இன்னும் வந்து அழுத்தமான எந்த ஒரு விஷயத்துலையும் அழுத்தமான பிரச்சனைகளுக்கான போராட்டம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே நகரலை. எங்களை வந்து இன்னும் நகர விட மாட்டேன்றாங்க, எங்களுக்கு வந்து மீட்டிங் பண்ண பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணும்போது கண்டிப்பாக கொடுப்பாங்க. லாஸ்ட் மினிட்ல கொடுக்கும்போது நிறைய கேள்விகள் கேட்பாங்க. எதுக்கு எங்களுக்கு வந்து இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க? கண்டிப்பாக கேட்பாங்க. புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு புதுசாக ஒருத்தவங்க உள்ளே வராங்கன்னா அவங்க வந்து இந்த கூட்டத்தை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ரசிகர் மன்ற மீட்டிங்கோ இல்லை வந்து ஆடியோ லான்ச்சோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியான ஒரு மீட்டிங் பண்ணப்படும் போது அது நிறைய வந்து சட்ட சிக்கல்கள் இருக்கும். அதனால கேள்வி கேட்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக அதையும் தாண்டி தான் ஜெயிச்சாக வேண்டிய அவசியம் இருக்குது. அதை ஒரு குறையாக சொல்லிக்கிட்டு அதை வந்து மேடையில் ஏறி வந்து குறையாக சொல்லிட்டு இருக்கனால பிரயோஜனமே கிடையாது. கண்டிப்பாக தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டி என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத மக்கள் பார்க்குறாங்க. இன்னும் வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காப்புல. இன்னும் வந்து அழுத்தமாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சோசியல் இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து பேசுகிறாரா அப்படிங்கிறத வந்து பொறுத்து வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றபடி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் எழுதுங்க. எனக்கு வந்து அந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது இதான் தோணுச்சு. இன்னும் அழுத்தமான விஷயங்கள் இல்லை ஒரு பாயிண்ட் பை பாயிண்ட் பேசணும் அப்படின்னா வந்து அது சிஸ்டமில் வச்சு ரியாக்ஷன் வீடியோ போட்டு தான் பேசணும். ஆனால் அதுக்குன்னு டைம் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யார் வேணால் அரசியலுக்குள்ளே வரலாம், தப்பே கிடையாது. பட் ஆனால் தமிழக அரசியலுக்குள்ளே எது ஒர்க் அவுட் ஆகும், எது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். வெறும் சோசியல் மீடியா அரசியல் மட்டுமே கண்டிப்பாக தமிழக அரசியலுக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். உங்களுடைய புரிதலை வந்து கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.